Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கிற சேரீ வந்து பாத்தீங்கன்னா காப்பர் சாப்டியில பேஸ்டல் லெவண்டர். இந்த சேரீ வந்து திரும்ப ரீஸ்டாக் வேணும் வேணும்னு கஸ்டமர் கேட்டுட்டே இருந்தீங்க. அதனால அந்த சேரீ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்குங்க. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். திரும்ப இன்னொரு தடவை கஸ்டமர் நீங்க கேட்டதுக்காக இன்னொரு ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். திரும்ப ரீஸ்டாக் பேஸ்டல் லெவண்டர் சாரீஸ் வந்திருக்குங்க. இந்த ஆஃபர் வந்துட்டு இந்த மந்த் எண்ட் வரைக்குமே இருக்கு. இதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சீங்கன்னா நீங்க ஆஃபர் பிரைஸ்ல சாரீஸ் வந்து 800 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். கீழே நம்ம நம்பர் கொடுத்துருக்கு, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கு, ஷாப் லொகேஷனும் கீழே கொடுத்துருக்கு. நீங்க நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணியும் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம். சேரீ பாருங்க, ரெடி ஸ்டாக் எல்லாமே மல்டிபிள் அவைலபிள் இருக்கு. இதுல நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 40 கலர்ஸுக்கு மேல ரெடி ஸ்டாக் இருக்குங்க. சேரீ இப்போ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சேரீ ஓபன் பாருங்க. சேரீலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீயோட பார்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும் ஒன் சைடு. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் அழகான மேங்கோ ஒர்க்ல வந்துருங்க. இதுதான் முந்தி டிசைனு. சேரீயோட பிளவுஸ் டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேரீயோட பிளவுஸ் டிசைன் வந்து வேற மாதிரி இருக்குங்க. சேரீயோட பிளவுஸ் டிசைன்ஸ் இது. சேரீயோட பிளவுஸ் டிசைன்ஸ் இது. இது வந்து சேரீயோட உடல் டிசைன் ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னா தான் எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்க நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். இதுல 40 கலர்ஸ் இருக்கு. நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் டெய்லியுமே வரும். சேரீயோட ஓப்பன் பிக்சர் வித் பிரைஸோட அப்டேட் வரும். பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது மட்டும் இல்லாம நீங்க எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். கலர் கஸ்டமைஸ் பண்ற மாதிரி இருந்தாலுமே நீங்க போட்டோ அனுப்பிச்சு எங்களுக்கு இந்த சேரீ ரெடி பண்ணி கொடுங்க, யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே டைமிங் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே வந்து ஓன் மேனுஃபேக்சரிங், நம்மளோட ஹேண்ட் ஸ்டாக் மட்டும்தான். வேற இடத்துல இருந்து நம்ம கொரியர் போடுறது கிடையாது எப்பயுமே. பாருங்க, எந்த கலர் பிடிச்சிருக்கோ எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்லயே அப்டேட் வரும், பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். Thank you.